Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. கட்சியின் பேர் ஒன்றும் பெரிய ஈர்ப்பாக இல்லை. ஏன்னா ஒரு ரைமிங்ல வரணும்ல, அந்த ரைமிங் ஒன்றும் கட்சியில கிடையாது. சரி, கொள்கைகள், இவருடைய கொள்கைகள் என்ன அப்படின்னாக்க ஒன்றும் பெரிய கொள்கைகள்லாம் கிடையாது. என்ன ஒண்ணு நினைஞ்ச என்ன ஒண்ணு ஆறுதல் அப்படின்னாக்க திராவிடம் என்ற வார்த்தையை இவருடைய கட்சி பேர்ல சேர்க்கல, அது ஒரு ஆறுதல் அப்படின்னு நாம சொல்லிக்கலாம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர்ல தமிழக முன்னேற்ற கழகம் கூட வச்சிருக்கலாம். சரி, அவருடைய விருப்பம் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சுட்டாரு. சரி, விஜயனுடைய வருகை யாரை பாதிக்கும்? திமுகவை பாதிக்குமா? அதிமுகவை பாதிக்குமா? பாமகவை பாதிக்குமா? விடுதலை சிறுத்தைகளை பாதிக்குமா? நாம் தமிழரை பாதிக்குமா? யாரை பாதிக்கும்? யாருடைய வாக்குகளை பிரிக்கும்? தமிழக அரசியல்ல எப்பவுமே அதிமுக முப்பது சதவீதம், திமுக முப்பது சதவீதம், அப்படியே குறைஞ்சா கூட இருபத்தஞ்சு சதவீதம், சாலிடா இருபத்தஞ்சு சதவீதம் ரெண்டு ரெண்டு கட்சியுமே வச்சிருக்கோம். அதிமுக இருபத்தஞ்சு சதவீதம் வச்சிருக்கோம், திமுக இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளை எப்பவுமே வச்சிருக்கோம். சரி, அப்ப இந்த இடைப்பட்ட ஐம்பது சதவீத வாக்குகள் சிலர் நடுநிலையாளர்கள், சிலர் வந்து ரொம்ப எதுவுமே அரசியல் புரிதல் இல்லாம எவனுக்காக போய் குத்திட்டு வருவோம் அப்படின்றவர்கள், மற்றவர்கள்லாம் சிறு சிறு உதிரி கட்சிகள்ல பிரிந்து கிடப்பவர்கள். அப்போ அந்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது சதவீதம் திராவிட கட்சிகள், மீதி ஐம்பது சதவீதத்துல இருக்கக்கூடிய குறிப்பா ஒரு சில கட்சிகள் இருக்கக்கூடியவர்களை நிச்சயம் ஒருபோதும் பிரித்தெடுக்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள், பாமக, உதாரணத்துக்கு நீங்க விடுதலை சிறுத்தைகள் பாமகவை எடுத்துக்கலாம். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடியவர்கள் அவ்வளவு எளிதாக அந்த கட்சியிலிருந்து அவர்களை பிரித்து விட முடியாது. ஏன்னா நிறைய கட்சியில இந்த மாவட்ட செயலாளர் அங்க போனா, அந்த மாவட்ட செயலாளர் இங்க வந்தான், இத்தனை பேர் இந்த கட்சியிலிருந்து விலகி அந்த கட்சிக்கு போனாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள்ல அவ்வளவு எளிதாக பிரிந்து போனார்கள் என்று பார்க்க முடியாது. ஏனென்றால் அங்க ஒரு புரிதலை திரு திருமா அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அதனால அவ்வளவு எளிதாக விடுதலை சிறுத்தைகளோட வாக்குகளை பிரித்து விட முடியாது. அதே மாதிரி பாமக, பாட்டாளி மக்கள் கட்சியில பலர் அதிருப்தியாளர்கள் வந்து வெளியேறிட்டாங்க. அது அதிருப்தியாளர்கள் வெளியேறினால் கூட ஐந்து சதவீதம் வாக்கு என்பது அவர்களுக்கு சாலிடா எப்பவுமே நிற்கும். ஏன்னா இப்போ வரக்கூடிய புதிய இளைஞர்கள் சரி, பாமகவில் இருக்கக்கூடிய பாமக தொண்டர்கள், பழைய தொண்டர்கள், இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது பலனடைந்தவர்கள், இடஒதுக்கீடு போராட்டத்தில் வந்து ஈடுபட்டவர்கள் என்று சொல்லிட்டு பழைய வாக்குகள் எப்படி பார்த்தாலும் ஐந்து சதவீத வாக்குகள், அவன் அவன் பாமகவுக்கு ஓட்டே போடலனா கூட ஐந்து சதவீத வாக்குகள் எப்படியும் சாலிடா பாமக பக்கம் அப்படியே நிக்குது. அப்ப பாமகவிலிருந்தும் அவ்வளவு எளிதாக நீங்கள் வந்து பிரித்தெடுக்க முடியாது. விஜயகாந்த் அவர்கள் பாமகவினுடைய கோட்டையை ஓட்ட போட்டாருன்றது வந்து உண்மை, அதை நாம் ஒத்துக்கொள்ளலாம். ஏன்னா விஜயகாந்த் வந்து அப்போ இருந்த ஒரு ஒரு மாபெரும் சக்தியாக அவர் இருந்தாரு. ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய மனிதநேய மாந்தராகவும் பார்க்கப்பட்டவர் விஜயகாந்த். பாமகவின் வாக்குகளை ஓரளவுக்கு உடைத்து எடுத்தவர் விஜயகாந்த். அந்த வேலையை பின்னாட்களில் யாராலும் நிச்சயம் செய்ய முடியாது. இதற்கப்புறம் செய்வது அவ்வளவு ரொம்ப கடினம். ஏன்னா பாமகவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆதரவாளர்கள் சரி, வேல்முருகன் அண்ணன் பின்னாடி வந்து அணிதிரண்டு வந்துட்டாங்க. அதனால இதற்கப்புறம் அங்க உடைத்து எடுப்பதற்கு ஒன்றும் கிடையாது.
சரி, அப்போ திமுகவிலிருந்து உடைத்தெடுக்க முடியாது, அதிமுகவிலிருந்தும் உடைத்தெடுக்க முடியாது, விசிகவிலிருந்தும் உடைத்தெடுக்க முடியாது, பாமகவிலிருந்தும் உடைத்தெடுக்க முடியாது. ஏன்னா அவர்களுக்கான ஒரு வாக்கு வங்கியை, அவர்களுக்கான ஒரு பலத்தை அவர்கள் நிரூபித்து வைத்திருக்கிறார்கள், அவர்கள் தக்க வைத்து வைத்திருக்கிறார்கள். இப்போ அடுத்ததாக இருக்கக்கூடியது அண்ணன் சீமான் அவர்கள். நிச்சயமாக விஜயனுடைய வருகை அண்ணன் சீமானினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை வெகுவாக பாதிக்கும். ஏன்னா பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய வாக்குகள் என்பது அதிமுக திமுக அதிருப்தி ஓட்டுகள் தான். அதை மறுக்க முடியாது. அவனுக்கும் போட மாட்டேன், இவனுக்கும் போட மாட்டேன், வேற யாரு ஆஹ் இவருக்கு போட்டு போயிடுவோம். சரி, விசிகா பாமகவெல்லாம் சாதி கட்சின்ற ரீதியில ஒதுக்கி வைக்கிறீங்க, அப்ப யாருக்கு போடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷன் இருக்குது சீமானந்தன். அதனால வாக்கு அள்ளி குத்திட்டாங்க. அப்போ அதிருப்தி வாக்குகள் அதிமுக திமுக அதிருப்தி வாக்குகள் அதிகமாக நாம் தமிழர் சீமானுக்கு இருக்கிறது. அப்போ அந்த வாக்குகளை தான் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம் நிச்சயமாக பிரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழரில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் இளையோர்கள். அப்படின்னா இந்த பன்னெண்டாவது முடிச்சுட்டு காலேஜ் போனவன், அந்த காலேஜ் தேர்ட் இயர் முடிக்காதவன், இந்த கூட்டம் அதிக அளவுல இருக்குது. புதிய தலைமுறை வாக்காளர்கள் வந்து அதிக அளவுல இருக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய மன ஊசலாட்டம் இருக்குல்ல, அதை கவரும் விதமாக நடிகர் விஜய் அவர்கள் நிச்சயமாக இருப்பார். நாம் தமிழருடைய வாக்குகளை தான் நடிகர் விஜய் அவர்கள் நிச்சயமாக பிரிப்பார். அது தெள்ள தெளிவாக தெரியும். அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இது இன்னும் தெள்ள தெளிவாக தெரியும். விஜய் அவர்கள் நாம் தமிழர் வாக்குகள் தான் நிச்சயமா பிரிப்பார். அப்ப விஜயனுடைய வருகை என்பது நாம் தமிழர் கட்சிக்கு தான் பேராபத்து. சரி, விஜயனுடைய வருகை என்பது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் பேராபத்தான்னாக்க தமிழக அரசியலுக்கே பேராபத்து அப்படின்னு தான் நாம சொல்லுவோம். ஏன்னாக்க திரைத்துறையிலிருந்து மீண்டும் ஒரு முதல்வரை நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. திரைத்துறையில் நாங்கள் தலைவர்களை தேட விரும்பவில்லை. எங்களுடைய தலைவர்களை நாங்கள் போர்க்களத்தில் தேட விரும்புகிறோம். திரைத்துறை தலைவர்கள்லாம் எங்களுக்கு போதும். திரையில் நடித்த தலைவர்கள் எல்லாம் எங்களுக்கு போதும். காமராசர் ஐயா சொன்னதாக ஒரு பழமொழி இருக்கு. உண்மையா அவர் தான் சொன்னதா சொன்னாரா என்னன்னு தெரியல, ஆனா சொன்னதாக சொல்றாங்க. நாட்டை கூத்தாடி கிட்ட கொடுத்தா அவன் கூத்தியாள் கிட்ட கொடுத்துட்டு போயிடுவான்னு. அதை நம்ம எம்ஜிஆர் கிட்ட பார்த்தோம். திரைத்துறையிலிருந்து வந்தவர்கள் அடுத்தடுத்து செய்த நாசகார திட்டங்களையும் பார்த்தோம். ஒரு மக்கள் தலைவன் மக்கள் கிட்ட இருந்து எழுந்து வரணும். அப்பதான் மக்கள் போராட்டங்களை சந்தித்து வரணும். அப்படி மக்களுடன் வாழ்ந்து மக்களுடைய போராட்டங்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை பேசி வளர்ந்த ஒரு தலைவனால் தான் ஒரு நல்ல ஆட்சி அதிகாரத்தை அவர்களால் நிச்சயம் கொடுக்க முடியும். திரைத்துறையில இத்தனை நாள் எல்லாம் சம்பாரிச்சுட்டு, பேரு புகழ் எல்லாத்தையும் சம்பாரிச்சுட்டு அதை அரசியலில் ஒரு ஆயுதமாக பயன்படுத்த வந்தால் அதை நிச்சயமாக நாங்கள் எதிர்ப்போம், நிச்சயமா எதிர்ப்போம். கேரளா போன்ற வெளி மாநிலங்கள்ல இத்தகைய சிக்கல்லாம் இல்லை. கேரளாவெல்லாம் பாருங்க, திரையுலகம் தனியா இருக்குது, அரசியல் உலகம் தனியாக இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இரண்டு பேரையும் போட்டு குழப்பிக் கொள்ளவில்லை. திரையில் காணக்கூடிய நடிகர்களை, திரையில் காணக்கூடிய தலைவர்களை அவர்கள் தியேட்டர்களோடு மறந்து வந்து விடுகிறார்கள். வாக்குப்பெட்டியில போய் அந்த தலைவர்களை தேடுவது கிடையாது. ஆனா தமிழக மக்கள் அப்படி கிடையாது. திரையில் தேடிய தலைவனை வாக்குப்பெட்டியிலும் போய் தேடியதன் விளைவு நாம நிறைய இழந்திருக்கிறோம்.
அதனால திரையிலிருந்து வரக்கூடிய நடிகர்களை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தலைவனை நாங்கள் போர்க்களத்தில் தான் தேடுவோம். அப்போ விஜயனுடைய வாக்குகள் நிச்சயம் நாம் தமிழர் வாக்குகளை பாதிக்கும், அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் விஜயனுடைய வருகை என்பது எதிர்காலத்துல இன்னும் பல நடிகர்கள் நாம நல்ல பேரு புகழ் பணம் சம்பாரிச்சுட்டாக்க எதிர்காலத்துல அரசியல்ல போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற நோக்கத்தோடு வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. இத்தகையவர்கள் அரசியல் என்பது மனிதர் வாழ்வியலோடு பின்றி இணைந்தது. இத்தகையவர்கள் வரும்பொழுது மக்களினுடைய அடிப்படை பிரச்சனை நிச்சயம் அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. மக்களினுடைய இந்த சிக்கல், கொள்கை அரசியல் சிக்கல்கள் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடையாது. அதனால இது போன்றவர்களை முளையிலேயே கிள்ளி எறிவது என்பது நல்லது.